மழை கொட்டிக் கொண்டிருந்த அந்த மாலை அந்தச் சாலையில் முதல் முறையாக ஆதியின் கண்களில் மீனா விழுந்தாள். நனைந்த தலைமுடியை சுருட்டிக் கொண்டு ஓடும் அவளை பார்த்த அந்த ஒரு கணம் ஆதியின் இதயம் துடித்தது. அந்தச் சந்திப்பு நட்பாக மாறி தினமும் பேசிக்கொள்ளும் இனிய வழக்காகியது. உள்ளுக்குள் காதல் மலர்ந்தது. ஆனால் யாருமே சொல்லிக் கொள்ள முடியவில்லை. அவளுக்கு வீட்டுப் பொறுப்பு, அவனுக்கு அவளை இழந்து விடுவோமோ என்ற பயம். மீனாவின் வீட்டில் பிரச்சனைகள் அதிகரித்து அவளது சிரிப்பு மங்கியது. ஒரு நாள் அவளுக்கு விருப்பமில்லாமல் திருமண நிச்சயம் செய்துவிட்டார்கள். மீனாவின் உலகமே நின்று போனது. அதை கேட்ட ஆதி மழை நேரத்தில் அவளை சந்தித்து, ஒரே ஒரு வார்த்தை சொல் மீனா, நான் எல்லாவற்றையும் விட்டு விடுவேன் என்று கேட்டான். மீனா கண்ணீர் துடைத்து, ஆதி, நான் எனக்கு நான் கூட உரிமை இல்லாதவள். உன் வாழ்க்கையை நான் கெடுக்க முடியாது என்று சொன்னாள். திருமண நாளில் மழை மீண்டும் பெய்தது. ஆனால் மீனாவின் இதயத்தில் அது முதல் சந்திப்பின் நினைவாக மட்டுமே இருந்தது. அவள் கண்கள் ஆதியை தேடியது. ஆனால் அவன் தூரத்தில் நின்று பார்த்தான். அவளுடைய வாழ்விற்காக தன்னைத்தான் விடுத்தான். திருமணத்திற்குப் பிறகு மீனாவுக்கு வந்த கடிதத்தில், நான் உன்னை பெற்றதில்லை, ஆனால் என் இதயத்தில் நீ வாழ்ந்த வாழ்க்கை ஒரு கல்யாணத்தை விட அழகானது என்று எழுதப்பட்டிருந்தது. மழையில் நின்று அந்த கடிதத்தை பிடித்துக்கொண்டு மீனா அழுதாள். காதல் இருவருக்கும் இருந்தது. ஆனா வாழ்க்கை ஒருவருக்கே சேர்ந்தது. கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.